வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி செல்பவர்களுக்கு அதிரடியான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடிய பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பக்கத்திலே வந்து திருப்பதி இருக்கிறதுனால, தமிழ் சித்தூர் தானா திருப்பதி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து போவாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷனில் திருப்பதிக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகிறாங்க. One day trip, twenty four hours. இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு போனீங்கன்னா நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு நீங்கள் வீட்டில் இருக்கலாம். அந்த மாதிரியான தரிசனம் டிக்கெட்ஸ் முன்கூட்டியே அந்தந்த கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. இப்போ விஐபி டிக்கெட்ஸ் வந்து எப்படி கொடுக்குறாங்க? விஐபியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரக்ட் டு டேரெக்டாக கன்சிடர் இருந்தாலே போதும், நீங்கள் போகலாம். ஓகேங்களா? அதே போல் ஒரு ஒரு கவர்மெண்ட்டுக்கு திருப்பதிக்கு வரக்கூடிய அந்த பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகணும். அது அது அதிகம் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கே. பட் அந்தந்த ஸ்டேட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. உங்கள் ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்க திருப்பதிக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க அவங்கள நீங்கள் கூப்பிட்டுட்டு வரலாம், மந்த்லி ஒன் வைஸ் அப்படின்னு சொல்லி. எத்தனை பேரை? ஒரு நூறு பக்தர்கள், ஒரு மாநிலத்திலே ஒரு நூறு பேரை தானே கேட்டால் விருப்பம் இருக்கிறவங்கள தானே கூப்பிட்டுட்டு போகிறாங்க, சும்மா கணக்குக்கு கூப்பிட்டு போகிற போகிறது கிடையாது. அது ஒரு ஸ்கீம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கூப்பிட்டு போகணுன்ற ஒரு பிளான், ஒரு ப்ராஜெக்ட், அவ்வளோதான். அதுக்கு பெருசாலாம் அமௌண்ட்லாம் கிடையாது. அங்கே எல்லாமே ஏ டு Z சாப்பாடு அங்கே ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. மற்றபடி இதர செலவுகள் நம்ம பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எங்கே இருந்தாலும் சென்னையிலேருந்து தான் திருப்பதிக்கு கூப்பிட்டுட்டு போவாங்க. நீங்கள் வேறு எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் சென்னை வந்து சென்னையிலிருந்து திருப்பதிக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்போ ஈஸி தானே. போகிறதுக்கு டூ ஹவர்ஸ், வரத்துக்கு டூ ஹவர்ஸ், ஃபோர் ஹவர்ஸ், இடையில ஃபுட்டு, இந்த ஃப்ரீ தரிசனம் டோக்கன் எல்லாமே ஏ டு Z வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம்ன்றதே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல் நிறைய அறிவிப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே கூட நம்ம ஏ டு Z வந்து பார்க்கலாம். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் ஸோ டெஃபினெட்லி இது உங்களுக்கானது அப்படின்னே வந்து சொல்லலாம் இந்த வீடியோவை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, திருப்பதி செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை, முதியவர்கள் விஐபி தரிசனம் மாதிரியே சீக்கிரமாக பார்க்கலாம், ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில். இதுதான் மெயின் அப்டேட்டு. ஸோ இதை பற்றி நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நான் அப்டேட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப அது மிக முக்கியமான அப்டேட்டும் கூட. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள்லையும் அடுத்தடுத்த காணொளிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண.